இப்போ எலிப்ஸ் எப்படி போகிறோன்னு பார்க்கலாங்களா? இப்போ ஹோம் ஃப்ரீ வெர்ஷனாக ஒரு எலிப்ஸ் கொடுக்குறேன். இந்த மாதிரி இது எப்படி எப்படினாலும் மூவ் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு லெஃப்ட் மவுஸ் கிளிக் பண்ணிக்கிட்டே கையை விரல எடுக்காமல் இந்த மாதிரி எங்கே எப்படி நீளமாக வேணுமா அல்லது எப்படி ரவுண்டு ஷேப்பில் வேணுமா அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டு மவுஸை விட்டுற வேண்டியது. விட்டுட்டு மறுபடியும் ரீபொசிஷன் பண்ணிக்கலாம். இப்போ இதே கண்டிஷனில் இது கலர் மாற்றணும்னா இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறது மெயின், ரெண்டாவது இருக்கிற பேக்ரவுண்ட் கலர். இப்போ இந்த கலர் இப்போ என்ன பாருங்களேன், கலர் மாறிடுச்சா? கலர் மாறிடுச்சுங்களா? ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பழகி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த மாதிரி டூல் எலிப்ஸ் யூஸ் பண்ணுறப்ப அல்லது எலிப்ஸோ அல்லது ஒரு ரெக்டாங்கிளோ யூஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரி ஒரு ஐகான்ஸ் காட்டும் அவங்க capture இமேஜ் எடிட்டர்லேயும். அதில் இந்த நடுவில் சின்ன ஏரோவை கிளிக் பண்ணிங்கன்னு வைங்களேன், இது போல் இன்னும் நிறையா காட்டும். அதாவது மொத்தமாக இந்த இந்த மாதிரி ஒரு ஒன்று ரெண்டு மூணு ஆறு பன்னெண்டு பதினெட்டு இருக்குது. இப்போ இதை கிளிக் பண்ணியாச்சுன்னா இந்த மாதிரி காட்டும். இப்போ இதை கிளிக் பண்ணியாச்சுன்னா இப்படி அடைச்சிரும் கம்ப்ளீட்டாக. அந்த கலர் இந்த கலர் இல்லைன்னா இந்த கலர் வேணுமோ அந்த கலர், இந்த கலர் வேணுமோ அந்த கலர், இந்த மாதிரி அடை ஃபுல்லாக அடைச்சிக்கலாம். அதுங்களா? இது நிறைய நம்ம வந்து க்ரியேட்டிவிட்டியாக நம்ம யோசிச்சோம்னா எப்படி வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி தான் ரெக்டாங்கிளுக்கு இதே மாதிரி தான், ரவுண்டு ரெக்டாங்கிள் இதே மாதிரி தான். இப்போ பலூனுக்கும் அதே அதே சேம் தான். இப்போ பலூன் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது இது இங்கே ஷேப்பில் போய் ஷேப் ஸ்டைலில் போய்ட்டு இப்போ அடைக்க அடைக்கிறோம்னா அடைச்சிடலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த டீன்னு போட்டுக்கல, இது டெக்ஸ்ட்டு. இந்த டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கிட்டு க இந்த மாதிரி ஒரு பாக்ஸை ஓப்பன் பண்ணிக்கிறணும். ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி வரும். இதில் போயிட்டு பிக், இப்போ நான் டைப் பண்ணுறேன் பாருங்களேன். டைப் பண்ணிவிட்டு சாரி ஒரு நிமிஷம், picpick இங்கே கலர் வந்து லைட் கலர் இருக்குன்னா நம்மளுக்கு தெரியல. ஸோ கலர் இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இதில் போய்ட்டு இப்போ நான் கொஞ்சம் டார்க்காக கலர் வைக்கிறேன். பிக் பிக்னு வந்துருச்சுங்களா? இதில் நம்ம ஃபாண்ட்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லெட்டர் ஹைட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். போல்ட்டு இட்டாலிக் கொடுத்துக்கலாம். சென்டரில் வேணுமா சென்டரில் வச்சுக்கலாம். லெஃப்ட்டில் வேணுமா ரைட்டில் வேணுமா லெஃப்ட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா?